Hi friends, welcome to House of Chicken. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கனை வச்சு ஒரு காரசாரமான chicken gravy பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். chicken gravy செய்ய தேவையான பொருட்கள்: நான் அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் மசாலா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு. இவ்வளோதாங்க chicken gravy செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இதை நம்ம முன்னாடியே எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக சுலபமாக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம chicken gravy ரெடி ஆயிரும். chicken gravy செய்கிறதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு பல்ல உள்ளே போட்டுக்கோங்க. அப்புறம் மூடி போட்டு நம்ம இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், வலுவலு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதை ஒரு மிக்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அதே மிக்சி ஜாரில் நம்ம நறுக்கி வச்ச ஒரு தக்காளியை உள்ளே ஆட் பண்ணி அதையும் நம்ம மொதல் பேஸ்ட் அரைச்ச மாதிரியேவும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த விழுதை அதையும் திருப்பி ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு chicken gravy செய்கிறதுக்கு நம்ம கடாய் எடுத்து வச்சுக்கிறோம். கடாய் லைட்டாக சூடானோனையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப தெரியும். அப்புறம் சிக்கன் வந்து ஒரு ஃபுல்லாக ஆயில் எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நமக்கு என்ன செய்வோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெயில் ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, சோம்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்சோடனையும் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி வச்சு பார்த்தீங்களா, அந்த விழுதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்க விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் நல்லா எண்ணெயில் சுருளாக நல்லா வதங்கி அது பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆனியனோட சேர்த்து நல்லா பின்னி பிணைஞ்சு வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கும் போது தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி ஈவனாக பார்க்க கிரேவி மாதிரி ஒரு பதத்துக்கு வரும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சுருளாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றது. அதனால் நல்லா வாஷ் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை கழுவி இதில் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ சிக்கனை நல்லா ஈவனாக அந்த பேஸ்ட் உள்ளே இது பண்ணுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டால் தான் சிக்கனுக்குள்ளக்க அந்த பேஸ்ட்டு வந்து நல்லா உள்ளே இறங்கும். அது இறங்குனதுக்கப்புறமா தான் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா உப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு சிக்கனை வந்து நல்லா உப்பு பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் உப்பு எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த கிரேவியில் தண்ணி ஊற்றாமல் ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வெந்து சிக்கன் உள்ள சாறு வந்து இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரும். பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றவே இல்லை நம்ம. ஆனால் சாறு பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா சிக்கன்லேருந்து. இந்த மாதிரி வரப்போ தான் சிக்கன் நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். முதல்ல தண்ணி ஊற்றுனோம்னா டேஸ்ட்டு கொடுக்காது. இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும். இன்னும் முக்கால்வாசி சிக்கன் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். சிக்கன் வந்து இந்த மாதிரி மூடி போட்டு வேக வைக்கும் போது தான் நமக்கு வந்து என்ன செய்யணும்னா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். திறந்து வச்சு வேக வச்சோம்னா சிக்கன் வந்து இதாகிரும். இது பார்த்திங்களா, இந்த மாதிரி சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி பின்னி பிணைஞ்சி வர்றப்போ தான் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணணும். இந்த மாதிரி ஈவனாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இந்த தேவையான அளவு சிக்கனுக்கு மூணு table spoon chicken masala add பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைனா அடி பிடிச்சிக்கிடும். இந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ என்ன செய்யக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மசாலா வந்து சிக்கனில் வந்து பிடிக்காது. அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு நம்ம என்ன பண்ணணும்னா சிக்கனை வேக விடணும். அப்போ தான் அந்த சிக்கன் மசாலா உள்ள சாறு வந்து சிக்கனில் உள்ளே இறங்கி அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து நமக்கு டேஸ்டியாக செம ருசியான chicken gravy கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லா ரெட்டிஸாக எவ்வளோ கிரேவி பதமாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வர்றப்ப தான் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் க்ரீமியாக கொஞ்சம் நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் வர மாதிரி இருக்குன்னா நம்ம கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஊற்றி நான் அலசி வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த தண்ணி வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் அந்த தண்ணி ஆட் பண்ணால் நமக்கு இன்னும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஆட் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சு இந்த மாதிரி வேக விடணும் ஃபைவ் மினிட்ஸ். பார்த்தீங்களா, இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் டேஸ்டியாக கிரேவியாகவும் கொஞ்சம் குழம்பு மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு குழம்பா வேணும்னா இந்த மாதிரி பதத்துலையும், இன்னும் சுக்கா மாதிரி வரணும்னா இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் வச்சு நல்லா வேக விடணும். இப்போ ஃப்ளேவருக்காக நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறோம். கொத்தமல்லி ஆட் பண்ண உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து நமக்குள்ளே இறங்காது. ஒரு டூ மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டு வேக வச்சோம்னா அந்த கொத்தமல்லியில் இருக்க சாறு வந்து அந்த சிக்கனில் இறங்கி சிக்கனை சாப்பிடும்போது அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் நமக்கு அவ்வளோ டேஸ்டியாக செம்ம டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம காரசாரமான chicken gravy ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்ற ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம செஞ்ச சிக்கன் கிரேவியை நம்ம இதை மிக்ஸ் பண்ணி ஒயிட் ரைஸோடு சேர்ந்து சாப்பிட போகிறோம். இது ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லா காம்பினேஷனுக்கும் இது செம்மையாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த கிரேவி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.